வணக்கங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து பெஞ்சல் புயல் அடித்து நிறையா பயிர்லாம் வந்து பாதிப்பாகி போச்சுங்க. அந்த பெஞ்சல் நிவாரணம் கொடுக்கறதுக்கும் ரொம்ப டிலே பண்ணி விவசாயிகளை வந்து ரொம்ப அலைக்கழிப்பு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ரிலீஸ் பண்ணாங்க அந்த பேமெண்ட்டை. இப்போ பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் பணம் பசல் பீமா யோஜனாவில் வந்து பயிருக்கு, நெல் பயிருக்கு வந்து பணம் கட்டி அதுக்கான கிளைம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. கிளைம் கொடுத்தது ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பார்த்தீங்கன்னாக்கா விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு 120 ஊருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பேமெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பணம் கட்டும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே டைம் ஒரே பீரியடு ஒரு 30 நாளுக்குள்ள பணத்தை கட்ட சொல்றாங்க. பணம் கட்டியாச்சு. இப்போ என்ன சொல்றாங்க, பணம் வரல, எங்களுக்கு வந்து பண்டு இல்லை, எங்களுக்கு மத்திய அரசாங்கம் பண்டு தரல, மாநில அரசாங்கம் பண்டு தரலன்ட்டு இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரங்க சொல்றதா அக்ரிகல்ச்சர் ஆபீஸ்ல சொல்றாங்க. எது உண்மைன்றது எங்களுக்கு தெரியல. அதுக்காக மாவட்ட ஆட்சியரிடம் வந்து கோரிக்கை வைத்து இதுக்கான நடவடிக்கை மாவட்ட ஆட்சியர் எடுப்பார்ன்ற நம்பிக்கையில நாங்க வந்திருக்கோம். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக, விவசாய அணி சார்பாக. கண்டிப்பா இது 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 சம்பந்தமா வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட தெரியப்படுத்திட்டு அடுத்த கட்டம் அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வந்து எங்க மாநிலத்துல வந்து விவசாய அணி சார்பாக சொல்லியிருக்காங்க. ஒரு டைம் கொடுங்க, மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து கோரிக்கை வச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட நாள் டைம் கொடுங்க. அப்படி அவங்க செய்யாட்டினா பெரிய ஒரு போராட்டம் செய்யணும் அப்படின்ட்டு மாநில லெவல்ல சொல்லியிருக்காங்க ஐயா. அது விவசாய சார்பாகவும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாகவும் பசல் பீமா யோஜனாவில் வந்து முறையாக பணம் வந்து மக்களுக்கு, விவசாயிகளுக்கு அளப்பழிப்பு இல்லாமல் அலகழித்து இந்த பணத்தை, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரே ஊர்ல ஒரு 10 பேருக்கு வருது, இன்னும் ஒரு 10 பேருக்கு வந்து ஒரு வாரம் கழிச்சு வருது. இதே போல வந்து மாத்தி மாத்தி போகுதுங்க. ஆனா பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, உங்களுக்கு பில்லு பே ஆயிடுச்சு, உங்களுக்கு பணம் என்னைக்கா இருந்தாலும் வந்துடும். அது என்னைக்கு வரும்ன்றத சொல்ல மாட்டாங்க. ஒவ்வொரு விவசாயியும் போய் அவங்கவுங்க அக்கௌண்ட்ல பேங்க்ல போயிட்டு பணத்தை இருக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு அது பெரிய ஒரு மன கஷ்டமா இருக்குது. ஏற்கனவே வந்து பெஞ்சால் புயல் அடிச்சு மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த வந்து இன்சூரன்ஸ் பேமெண்ட், அதாவது நிவாரணம், இன்சூரன்ஸ் நிவாரணம் வந்து உடனடியாக பெற்றுக் கொடுத்தாக்கா நல்லா இருக்கும், மாவட்ட ஆட்சியருக்கு நன்மையாக இருக்கும் என்று வருத்தத்துடன் தெரியப்படுத்துகிறேன். பாபு, ஆனாங்கூர்.